கருணை கருணை வணக்கம் நான் ஒரு மரியாதைக்காக மரியாதை மனசுக்குள்ள இருக்கட்டும் வணக்கம் போடுவீங்க மனசுக்குள்ள வழுக்கத்தலையா பூசணி தலையான்னு சொல்லுவீங்க ஆமா என்ன விஷயமா இங்க வந்த நீங்க புதுசா ஒரு தொழில் ஆரம்பிச்சிருக்கிறதா சொன்னாங்க உங்ககிட்ட வேலைக்கு சேர்ந்துக்கலாம்னு வந்தேன் பக்கத்து வீட்டுல போய் சுத்தியில் வாங்கிட்டு சரிங்க அங்க சுத்தியில் இல்லன்ட்டாங்க அங்க இல்லைன்னா வீட்டை விட்டு வாங்க வேண்டியதான் சரிங்க அங்க அங்க சுத்தியில் இல்லன்ட்டாங்க ஏண்டா உன் வாய் சாமர்த்தியத்தை யூஸ் படுத்தி ஒரு சுத்தியில் வாங்க தொப்பு இல்லை இதுக்கு எதுக்குங்க வாய் சாமர்த்தியத்தை யூஸ் பண்ணணும் சுத்தியில் இருக்கான்னு கேட்டேன் இருந்தா குடுக்கறாங்க இல்லன்னா இல்லன்னு சொல்றாங்க எல்லா வீட்டிலும் சுத்தியில் வச்சிருக்கானுங்க கொடுத்தா தேஞ்சு போகும்னு நினைக்கிறானுங்க காஞ்சப்பாயுங்க நம்ம வீட்டு சுத்தியில் ஜன்னல் இருக்குது எடுத்துட்டு வா நம்ம சுத்தியில் பா ஏயா

ஐயோ நான் திருட இல்லைங்க நான் வெளியூர் காரேன் நாலு பேர் பெட்டி எடுத்துக்காங்க ஓடுறாங்க ஐயமா ஐயோ சாவி அவனு கிட்ட வாங்காம விட்டுட்டு அப்பா என்ன என்ன சொன்ன நான் இதுக்கு கூட லாயக்கு இல்லையா இப்ப இந்த பெட்டிக்குள்ள தங்கம் வைரம் எவ்வளவு இருக்குன்னே தெரியாது உன் வீட்டுக்கு இல்லையே ஒரு வீடு கட்டி அந்த நாட்டாம பொண்ணோட அஞ்சு நிமிஷமானது வாழ்க்கை நடத்தல என் சின்னராசு இல்ல அப்படி என்ன வேலங்க என் கைய பாத்தீங்களா இறங்குடா அடிவீட்ட இந்த ரேக இவ்வளவு தூரம் தாண்டினதுக்கு செயின் மோதிரம் இதெல்லாம் போட்டு இருக்கேன் இந்த ரேக மட்டும் வேறல தாடிக்கினு வச்சுக்க நான் பாரினல பிளைட்ல பறந்துகிட்டு இருப்பேன் அமே பாரினா எங்க கல்கத்தா பம்பாய் டெல்லி எங்களுடைய பெங்களூர் அப்படியா

அடிக்கிறார ஒரு வித்தியாசமா அடியும் கடியும் சேர்ந்து இருக்குது எங்க ஊரை பத்தி ஏதாவது பேசுங்க நடக்கிறதே வேற வாங்க குதிரமுத்து நீ என்ன அனாதையடா

ஆனா ஒன்னு நான் பஞ்சாயத்துக்கு வரும்போது இப்படி வர முடியாது ஏன் நான் வெளியூர்காரன் என்ன அன்னக்காவடின்னு நினைச்சுக்குவாங்க நீ உள்ளூர்காரன் அதனால இந்த பட்டு சட்டை பட்டு வேட்டி செயின் மோதிரம் இதெல்லாம் என்கிட்ட கட்டி கொடு கொண்டு ஓடவா என்னடா குதிரை முத்து உன்னை நான் ஏமாத்திட்டு இந்த ஊரை விட்டு ஓடிட முடியுமா நீ ஓட்டல்ல இருந்து கறி வாங்கிட்டு வந்து போட்டுட்டு நான் ஆட்டு அடிச்சு தின்னுட்டான்னு சொன்னவன் நீ சரியான மூலக்கார நீ சரியான அறிவாளி போட்டுக்கங்க கஞ்சாயத்தை முடிஞ்ச உடனே பத்திரமா என்கிட்ட கழட்டி கொடுத்துர்ணும் அப்போவே ஆ கரெக்ட் ரெண்டாயிரம் ரூபாய் உடனே கொடுத்துருந்தான் இந்த வேட்டி அவரு ஐயோ சட்டி போடல நீங்க எப்படா சட்டி போட்ட அவர் நான் ஒத்துக்க மாட்டேன் ஒத்துக்க மாட்டேன் ஒத்துக்க மாட்டேன் நான் அடிச்சு சாப்பிட்டது ஏன் ஆடு பாருங்க கரெண்ட் பேசாதீங்க எனக்கு பிடிக்காது நான் ஒண்ணும் பேரண்டெல்லாம் பேசுறேன்டா நேரா நின்றுட்டு தான் பேசுறேன் நான் அடிச்சு சாப்பிட்டது ஏன் ஆடு நீங்க தானே ரூபாதானமே ஒத்துக்கிட்டீங்க இது என்னய்யா அது பம்பாக இருக்கு ஏன் ஆட்டை அடிச்சு நான் சாப்பிட்டதுக்கு

நீ யாரா இருக்கணும் நீ என் கூட வந்துட்டீன்னா இப்ப பையன் வாழ்க்கையில முன்னுக்கு வந்துடுவான் புத்திசாலி ஆயிடுவான் போற இரு இவனையா நம்ம வீட்டுக்கு கூப்பிடுற ஆமா இவன் சோறுதுன்னு நீ பார்த்தது இல்லையே பல பண்ணைகளை அழிச்சிருக்கா நீ திருதான் போறோம் நீ வாப்பா சரிப்பா அண்ணே எனக்கு ஒரு சந்தேகம் என்ன நீங்க வீட்டோட மாப்பிளையா போறீங்க முதல் நாள் மாப்பிள்ளை வச்சுட்டு வீட்டோட மாப்பிள்ளை தானே அப்படின்னு உங்களை இலக்காரம் பாத்தங்கன்னு வச்சுக்கோங்க உங்களால தாங்க முடியாது

வழி சொல்றா <ifie> <experimentation>

கேள்டா இந்தடா ஒன் டிரஸ் வாங்கிக்கலாம் வண்டி நீ ஓட்டி வாட நாயை அவருக்கா செயின் ஏடுறா அப்பா அப்பா வண்டி வந்தாச்சு வண்டி வந்தாக்கா மாப்பிள வந்து பேர சாவித்துறை சாவித்திரே ஒடியா வந்தாச்சு சீக்கிரம் சீக்கிரம் ஓ ஹோ ஹோ மாமா வந்துட்டு மாமா மாமா சிக்கன் வண்டி கேடுற நாமா பாப்பிள ஆஹ நாமா அப்படியா

ஐயோ ஐயோ இப்போ நான் மாப்பின இல்லையா அப்புறம் எதுக்கு இதெல்லாம் போட்டு வந்தேன் எதுக்கு நான் இதெல்லாம் போட்டு எங்க அப்பா இங்க வந்தா ஒண்ணு கருப்பா எப்படி கூட நான் இல்லையே

உங்க அக்காவுக்கு என்ன பிடிக்கணும் அதுக்கு என்ன வழி அது அக்காவுக்கு ஒரு வீக்னஸ் இருக்கு மச்சான் ஒரு கால் கொஞ்சம் கம்மியா இருக்கா இல்ல மச்சான் இந்த பாம்பு பிடிக்கணும்ல பார்த்தா அக்காவுக்கு ரொம்ப பிடிக்கும் என்னடா அது அநியாய குடும்பமா இருக்கு ஏதோ ஒரு 25 பக்கெட் தண்ணி அரைச்சு ஊத்து சொன்னா ஊத்தலாம் ஒரு 10 மூட்டைய லாரியில ஏத்த சொன்னா ஏத்தலாம் பாம்பு பிடிச்சு சொல்றீங்களேடா ஆ ஒரு ஐடியா என்ன மச்சான் இந்த ஊர்ல பாம்பாடி இருக்கானா பாம்பாடி இருக்க மச்சான் ஒரு 25 ரூபாய் பணத்தை கொடுத்து சரி ஒரு நல்ல பாம்பை புடிச்சிட்டு வந்து சரி பல்ல புடுங்கிட்டு சரி வாயை நல்ல தச்சிட்டு சரி பாம்பை இங்க எடுத்துட்டு வர சொல்லு சரி உங்க அக்கா வைக்க போருக்கு வைக்க புல்லு புடுங்க வருவான் அந்த நேரம் பார்த்து பாம்பு விட சொல்லு பாம்பு வந்து படம் எடுத்து நிக்கி அத பாத்து உங்க அக்கா ஐயோ அம்மான்னு கத்துவா நான் ஓடி போய் பாம்பை கப்புனு புடிப்பேன் பாம்ப புடிச்சா என்ன ஆகும் அக்கா உங்களை கட்டி பிடிப்பாங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சா என்ன ஆகும் கல்யாணம் நடக்கும் கல்யாணம் ஆனா நீ என்ன கடன் கொக்கால மச்சான் ஆவடா மச்சான் ஆ ஓஹோ பாம்ப புடிச்சி நீ அவளை பிடிக்க போறியா அதுக்கு முதல்ல நான் பாம்பு பிடிக்கும் பாரு டேய் உங்கக்கா வர்ற போய் பாம்பாடி பாம்பு எடுத்துட்டு சொல்றான் சரி மச்சான் இவ்வளவு வச்சிட்டு உனக்கு வேணா நான் வெளியில போறேன் இத நாலு குடும்பம் இருக்கு பாம்பு கொடுத்த இது போயா இத்திருந்து போம்பா இது பாரியா பத்து ரூபா போயா இன்னும் கொஞ்சம் டைம் ஆகட்ட இந்த சினிமாவுல கடைசி நேரத்தில் வந்து

அது கருணாயி கடிச்சிருச்சு நீ வாங்க என்ன நடக்குது இதுதான் சந்திர கிரகணம் அப்படின்னு பாம்பு சந்திரனை கவ்வுது எது அப்படி ஒரு ஓரமா போய் மறைஞ்சிருந்து ஒத்த கண்ணில் பாரு எது பாம்பு எது சந்திரன் எப்படி கவ்வுதுன்னு தெரியும்